நான் தான் உங்க சுப்பு. ஸ்ரீலங்கால மத்திய கிழக்கு காடுகள்ல இருக்கேன். இங்க எப்படி உயிர் பிழைக்கிறதுங்கிறத இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்லி தர போறேன். இப்பதான் ஹெலிகாப்டர் என்னை இறக்கி விட்டுட்டு போகுது. இந்த காட்டுல எப்படி உயிர் பிழைக்கிறதுங்கிறத உங்களுக்கு நான் சொல்லி தர போறேன். நானும் கேமராமேன் மட்டும்தான் இங்க இருக்கோம். இந்த காடு மிகவும் ஆபத்தானது. அதை விட இங்க இருக்கிற விலங்குகளும் மனிதர்களும் ரொம்ப ஆபத்தானவங்க. இங்க வந்து லோக்கல் ட்ரைப் பாத்தீங்கன்னா இங்க வர வெளி மக்கள் யாராச்சும் உள்ள வந்தாங்கன்னா அவங்கள வந்து தாக்கி வெளியில அனுப்பிடுவாங்க, இல்லைன்னா அவங்களே உணவாக்கிடுவாங்க. இன்னைக்கு நம்ம வந்து பாதுகாப்பா தான் போக போறோம். ஏன்னா இங்க இருக்கிற பழங்குடியினர் மக்கள் கண்ணில் நம்ம வந்து படாம தப்பிக்க போறோம். அப்படி நம்ம பட்டுட்டோம்னா நம்மளே உணவாக்கிடுவாங்க. நம்ம இவங்க அவங்கள்ட்ட இருந்து நம்ம வந்து தப்பிச்சு இந்த இடத்த கடந்து நம்ம போக போறோம். கீழே குனி, கீழே குனி, கீழே குனி. அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க. ஆள் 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 போறாங்க பாருங்க. இவங்க தான் பழங்குடியினர். இவங்க கண்ணில் நம்ம வந்து படக்கூடாது. இவங்க கண்ணில் சத்தம் சத்தம் வராம இங்க பாத்துருக்கப்ப இருக்கணும். இவங்க கண்ணில் நம்ம வந்து பட்டுட்டோம்னு வச்சுங்களா. ரொம்ப நேரம் பேசிட்டு வந்தது இவங்களை பத்தி தான். இவங்க கண்ணில் தான் நம்ம வந்து படாம நம்ம தப்பிக்கணும் பார்த்தா இவங்க கண்ணில் நம்ம வந்து பட போறோம். அங்க பாருங்க, என்னமோ செஞ்சுட்டு இருக்காங்க, வேட்டையாடிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்ன வேட்டைன்னு தெரியல. அங்க பாருங்க, கையில இழுத்து அடிப்பாங்க பாருங்க, அந்த உண்டிகோல் அதை வச்சிருக்காங்க. அந்த மக்கள்கிட்ட நம்ம வந்து ஜாக்கிரதையா தான் இருக்கணும். கீழே குனிங்க, கீழே குனிங்க. அவங்கள்ட்ட கண்ணில் படக்கூடாது. அவங்க கண்ணில் படாம நம்ம தப்பிக்கணும். அவங்க என்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க அவங்க மொழியில. அவங்க மொழியில என்னமோ பேசிட்டு இருக்காங்க. ஓ ஓ, இந்த சரி, அங்க பாருங்க, அங்க பாருங்க, அந்த மக்கள் என்னமோ சவுண்ட் விடுறாங்க, என்னமோ வேட்டையாடுறதுக்கு. அங்க பாருங்க, ஏதோ பறவையோட சவுண்ட் விடுறாங்க. அவங்க இங்க இருக்கிற வரை நம்ம இந்த இடத்துல தான் இருக்கணும். ஏன்னா வந்து அவங்க கண்ணில் நம்ம படாம தப்பிக்கிறதுனால இந்த இடத்த விட்டு நம்ம வந்து இப்ப அசைஞ்சானாலே அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த இடத்த விட்டு நம்ம இங்கே தான் இருக்கணும். அவங்க போனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து போக போறோம். அது வரை நம்ம இங்கே தான் இருக்க போறோம். அங்க பாருங்க, ஒரு 4 பேர் இருப்பாங்க.
உங்க கண்ணுல நம்ம பட்டோம். இருங்க இருங்க இருங்க, நாங்க இங்க வந்து உயிர் பிழைக்கிறதுக்காக நாங்க எப்படின்னு ஒரு ஷோக்காக தான் வந்திருக்கோம்.
நீங்க தமிழா?
தமிழ் தான், தமிழ் தான், தமிழ் தான்.
தமிழுக்கு தமிழ்
தமிழ் தெரியுமா?
ஓ, தமிழா?
தமிழ் தெரியுமா? தமிழ் தெரியுமா?
ஆமா தமிழ்.
நாங்க இங்க சும்மா தான் வந்தோம்.
ஓ, இவங்கள்ட்ட பேசுங்க, இவங்கள்ட்ட பேசி காப்பாத்தி விடுங்க.
நாங்க உங்களை எதுவும் வந்து டிஸ்டர்ப் நாங்க பண்ண மாட்டோம். இங்க இருந்து நாங்க காட்டை விட்டு வெளியில போறதுக்கான ரோட தான் தேடிட்டு இருக்கோம்.
ப்ரோ ப்ரோ, இவங்க தமிழ்ல பேச சொல்லுங்க, அவர் அடிக்க போறாரு பாருங்க.
ஏய் அடிக்காத அடிக்காத, இரு இரு. தமிழ் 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 அடிக்காத.
நக்குமார் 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 பீர் பீர் பீர்
தமிழ் தமிழ் தமிழ்நாடு
உங்க லாங்குவேஜ்ல சொல்லுங்க.
நக்குமார் நக்குமார்
வாழ அப்படி ஜாத்தோல அப்படி ஜாத்தோல தமிழ்நாடு வாழ துனியா துனியா துனியா.
हमने कौन है? दुनिया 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 बोलता है सिनाई सिनाई
ஏய், சும்மா video capture, video capture.
मैं पूछा
सिनाई सिनाई
ஏய், video capture, video capture.
அவங்க என்ன சொல்றாங்க இப்ப நம்ம என்ன?
सिनाई सिनाई
அதாவது நீங்க எதுக்கு வந்தீங்க? இங்க வந்துட்டு ரொம்ப டேஞ்சரான ஊரு, நாம மட்டும்தான் வாழ்றாங்க, வெளியூர்காரங்க இங்க
आज आइन ना
இல்ல இல்ல, அவங்கள நாங்க எந்த டிஸ்டர்ப் பண்ண போறது இல்ல.
வரக்கூடாது.
நாங்க இங்க இந்த காட்டுல இருந்து எப்படி உயிர் பிழைக்கிறதுங்கிறத வந்து எல்லாருக்கும் தெரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் நாங்க வந்து வந்திருக்கோம். உங்களை எந்த டிஸ்டர்பும் பண்ண மாட்டோம். நாங்க இந்த இடத்த விட்டு நாங்க வந்து ரோட்டை தேடி வெளியில தான் போயிட்டு இருக்கோம். உங்களை எந்த ஒரு பாதிப்பும் வராது. நாங்க வந்திருக்கோம், நீங்க எதுவும் பயப்பட தேவையில்ல.
ஓ அப்படிங்களா, நல்ல விஷயம் தான்.
ஆமா,
சரி இருங்க.
எவ்வளவு விருந்தாடி, எவ்வளவு விருந்தாடி மாப்பிள, விருந்தாடி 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 இருக்கு, விருந்தாடி விருந்தாடி இருக்கு.
அப்புறம் விருந்தாடி, அப்புறம் வில்லேஜ், அப்புறம் என்ன சொந்தக்கார் பந்தக்கார், அப்புறம் சொந்தக்கார் பந்தக்கார், அப்புறம் நம்பி ஆயிருக்கு, அப்புறம் தேக்கிலி கீக்கிலி, அப்புறம் ஜே ஒத்தலாகணும்.
அப்படி சொந்தக்காரர் நினைச்சிரும் எத்திர. சூப்பர் அவ்வளோ மாப்பிள, அவ்வளோ பிலாலி ஆகும் ಧಾನ್ ಪಾನಿ ಖವಾಡಿ ಆಯ್ನ ವಿರುಂದಾಡಿ ಜೋಡಿ ಹೋಗ್ಯು
சரியா? என்ன பல்தாலுக்கா? ஆ ஆ ஆ
அவங்க என்னமோ பேசிட்டு இருக்காங்க.
ಅಣ್ಣ ಬಿಲಾಲಿ ಅಪ್ಪನ ಮರಮ ಕೆಂಕಿ ಖವಾಡಿ ನಿನ್ನ ಬೋಲಿ ಮುಖಾಲಿಯ.
ஆ சரி ஓகே அண்ணா.
ಅವು
அதாவது இவங்க வந்துட்டு உங்களை ஏத்துக்கிட்டாங்க.
ம்
இவங்க வந்துட்டு பாரம்பரிய காலம் வந்துட்டு இங்கதான் இருக்கிறாங்க.
ம்
இங்க இருக்கிறவங்க வந்துட்டு உணவு கிடையாம வெறும் குருவி வந்து அது மாதிரி அடிச்சு சாப்பிடுறாங்க. அதாவது அண்ணா, அதாவது வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு இன்னைக்கு விருந்து கூப்பிடுறாங்க.
ம் ம்
நீங்க வரலன்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்க வந்துட்டு ரொம்ப தயக்கப்படுவாங்க.
ம் ஆ, வரேன் வரேன் வரேன்.
அதாவது நீங்க வரீங்களா இல்லீங்களா? அப்பனா இவங்க முன்னாடி ஒவ்வொன்று காட்டுங்க.
ஓ, எப்படி?
ಓ ಜಾಲಿ ಹೋಲೆ ಜೋಲೆ
இன்னைக்கு ஒரு வித்தியாசமா இருக்குது. இன்னைக்கு அவங்க கூடயே போயிட்டு இன்னைக்கு நம்ம வந்து நம்ம விருந்துக்கு ஒத்துக்கிட்டதை அவங்க சந்தோஷமா ஏத்துக்கிட்டாங்க, ஆடுறாங்க. இப்ப அவங்க கூட நம்மளும் போறோம்.
ஓ, வாங்க வாங்குறாங்களா? ஓ, ஏய், என்னது என்னது என்னது?
வவால் வவால் ஒண்ணு மாட்டிருக்காமா, வவால் ரெண்டு இருக்காமா.
வவால்
இப்ப இன்னைக்கு நம்மளுக்கு அதுதான் வந்துட்டு நம்மளுக்கு விருந்து.
வவாலா? ஓ,
இப்ப அதுதான் உங்களுக்கு விருந்து. அதை பாருங்க, அதை பாருங்க.
அங்க பாருங்க, அங்க பாருங்க, இங்க பக்கத்துல போக கூடாதுன்றாங்க.
எங்க?
அங்க பாருங்க,
ஓ ஓ
பக்கத்துல பாருங்க, பக்கத்துல பாருங்க, பக்கத்துல பாருங்க.
ஓ, என்ன பண்றாங்க?
ஒன்னு அடிபட்டு மாட்டிக்கிச்சு, ஒன்னு அடிபட்டு மாட்டிக்கிச்சு. இப்ப மேல ஒண்ணு இருக்கு. என்ன சக்தினாக்கா வேற குருவி அடிச்சா கூட டப்புன்னு கீழே விழுந்துரும். இதுக்கு வந்துட்டு நகம் கொஞ்சம் கூர்மையா இருக்கும். கூர்மையா இருந்ததெல்லாம் அது செத்து போனா கூட உடனே வந்துட்டு அந்த செடி கிட்ட புடிச்சுக்கும்.
ஓ ஓ ஓ ஓ, அடிக்கிறான் அடிக்கிறான்.
அடிங்க அடிங்க அடி.
ஓ ஓ ஓ ஓ ஓ, கடைசி கடைசி. ஓ, அங்க ஒன்று இருக்கு பாருங்க, அங்க ஒன்று இருக்கு பாருங்க. ஓ ஓ ஓ, விழுந்துச்சுப்பா.
இங்க பாருங்க, ஒரு பறவை வேட்டையாட்டாங்க, ஒரு பறவை வேட்டையாட்டாங்க.
ஓ ஓ, இங்க ஒன்று இருக்கு, இங்க.
நாயக்
ஓ அப்பா, ஓ ஓ ஐயோ மாட்டிட்டு.
पडिला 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 पडिला
ஓ, இவ்வளவு பெரிய வவ்வாலை ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் பாக்குறோம். இங்க பாருங்க, இது இறந்துருச்சுல. இங்க பாருங்க, இறந்துருச்சு. இந்த வவ்வாலை பாருங்க, எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க. ஓ, இதுதான் இன்னைக்கான ஊரு விருந்தா.
சரி வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம், நம்ம போய் விருந்து ரெடி பண்ணி சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிடுறாங்க.
அவங்க வீட்டுக்கு இப்ப நம்ம போறோம். அங்கேயே போயிட்டு சமைச்சு உணவு சாப்பிட போறோம். இப்ப போலாமா? ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இவங்களோட உணவு முறை பாத்தீங்கன்னா வித்தியாசமா இருக்குது, முற்றிலும் வித்தியாசமா இருக்கு. நம்மளோட உணவு முறை இவங்களோட உணவு முறையும் வந்து ஒன்னாவே ஆக்க முடியாது போல இருக்கு. அந்த மாதிரி வித்தியாசமா இருக்குது பாருங்க. இந்த வவ்வா, நம்ம ஊர்ல வவ்வா வந்து அதிகமா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இவங்க வந்து வவ்வா மட்டும்தான் சாப்பிடுவாங்களாம். 3 வேளைக்கு வேட்டையாடிட்டு வந்து இரவுல வந்து வேட்டையாடுவாங்களாம், பகல்லையும் வேட்டையாடி எடுத்துட்டு வந்து அதை வந்து சமைக்கிறாங்க வித்தியாசமா. அது இந்த வவ்வாக்கு பாத்தீங்கன்னா பழந்தண்ணி வவ்வா தான் ஃப்ரூட் வவ்வான்னு சொல்றாங்க அவங்க. அவங்க வந்து அவங்க லாங்குவேஜ்ல சொன்னாங்க, அந்த தமிழ்ல இருக்கிறவங்க நம்மள்ட்ட சொன்னாங்க. இந்த வவ்வாவை தான் வந்து உணவாக்கி சாப்பிடுவாங்களாம். இன்னைக்கு நமக்கு வந்து விருந்தாளின்னு சொல்லிட்டு இதை தான் நமக்கு உணவு பண்ணி தரப்போறாங்க. அதை தான் நம்ம வந்து சுவைக்க பார்க்க போறோம். சாப்பிட்ட உடனே நம்ம இந்த இடத்தை விட்டு எப்படி வெளியே போறதுங்கிறது அவங்கள்ட்ட தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த இடத்த விட்டு வெளில போக போறோம். இப்ப
दोला काला हाँ जौतल जौतल पड़ा जौतल पड़ा जौतल जौतल पड़ा मापला जौतल पड़ा ला वीरमणे जौतल पड़ा बोटी हुकाना क्या ते वाडी गाड़ी के देखला बावालो डोला देखला देखला मार
ಜೋತಲ್ ಜೋತಲ್ ಬಿಳಿ ಬೀರ್ ಬೀರ್ ಉಕಳಿಗೆ ಉಕಳಿಗೆ. ಹಾಂ ಹಾಂ
அப்படி இருக்கு பல்லு.
हाँ दांत अमरासलो तुना मालंग तुना
ತಂಡಿ ಗಾಜ ಗಾಜ ಅಂದೆ ಕಣ್ಣು ಹತ್ರ ದುಃಖ.
मामा बोटी बोटी सूप राजा
આપણે માટે ખાઈલી જવા ખર્ચ કરું.
ಹಾಂ ಅಮ್ಮ ಅಮ್ಮ ಅಸ ಅಸ ಅಮ್ಮ ಕರ್ ಅಮ್ಮ ಕರ್. ಹಾಂ
चितुगार चितुगार हेड मार बोटी
આપણે માટે ખાઈલી જવા ખર્ચ કરનું આવણ દેવનું.
ಹಾಂ ಅದು
नादो नादो खाइले मेलता पाच हाणार होणार आपने निकली घेर ना तुझा आपने
હા બધું
அவங்களோட லாங்குவேஜ்ல என்னமோ பேசிட்டு இருக்காங்க. ஒன்னும் புரியல. அந்த அண்ணன் வந்தா
पाशे जोले जोले हमें हांदी गान जलाला हमें हांदी गान जलाला बंड मेली लपट
வீட்டுக்கு போகவே இல்லை, இதே இடத்துல வச்சு உங்களுக்காக சமைச்சு தரோம். ஏன்னா நீங்க வந்து பயணம் போகணுங்கிறீங்கனால வந்து இங்கே சமைச்சு தரோம்னு சொன்னாங்க. இப்ப அந்த அண்ணன் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப நம்ம வந்து இதே இடத்துல இருந்து இங்கேயே நமக்கு வந்து சமைச்சு தராங்க. சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு நம்ம உடனே நம்மளோட பயணத்தை மேற்கொள்ள போறோம். அது இந்த காட்டுல சமைக்கிறாங்க, அது கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஏன்னா இங்க இருக்கிற நெருப்பு இருப்பு பத்தாத இதெல்லாம் மண்ணெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு சமைக்கிறாங்க.
ಒಳಗ ನಾಗಥೋ ಸರಿ ಪಾಡ ಬೋಲ್ತೋ ಮತ್ ಬಿಲಾಡನ್ ಜೋಡು खाडकर वाडी फिरकाने बंद
ஆ சரி ஆ சரி சரி. அதாவது வந்துட்டு இவங்க என்ன சொல்றாங்கன்னாக்கா, இந்த ஊர்லயே வந்துட்டு நான் தான் கொஞ்சம் வந்துட்டு கொஞ்சம் படிச்சுட்டு வெளியில போயிட்டு கொஞ்சம் வேலை கீழே பண்ணிக்கிட்டு தமிழ் பேச கத்துக்கிட்டாங்க, நம்மளுக்கு கொஞ்சம் ஹெல்த்தா இருக்குன்னு சொல்லிட்டு இவர் சொல்ற அப்படி என்னை பத்தி பெருமையா. அதுதான்.
आता बरी
तेल हाकणू, तेल हाकी काडून हाकणू, काडून हाकी कांदो नाकणू, कांदो नाकी तकाली नाकणू, तकाली नाकी वदकी खाऊ. इना पर बोटी नाकी वदकी नाके पर ಸೂಪರ್ ರಜೆ ದಹಜೂರ ಮನಕ್ಸೆ.
असल
என்ன சொல்ல வராங்க?
எண்ணெய் போட்டு வெங்காயம் போட்டு தக்காளி போட்டு நம்மளுடைய கறி போட்டு கொஞ்சோண்டு பொடி இருக்கு, அதை போட்டு நம்ம சாப்பிட்டோம்னாக்கா ரொம்ப சுவையா இருக்கும், ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் அருமையா இருக்கும்னு சொல்லி சொல்ற அப்படி நம்ம பாஷையில.
बोटी ना बोटी पाड बोटी पाड बोटी पाड हेलो हेलो.
அதாவது வந்துட்டு கறி எடுக்க சொல்றாங்க.
உங்களுக்கு மட்டும் எப்படி தமிழ் தெரியுது இவங்கள்ட்ட இருந்து? இவங்கள மட்டும்
அதாவது வந்துட்டுங்க இவங்க எல்லாமே சேர்ந்துட்டு எனக்கு ஒருத்தருக்கு வந்துட்டு படிக்க வச்சாங்க. எனக்கு வந்துட்டு சில பாஷை கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். சில பாஷை கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சதால தான் வந்துட்டு இப்போ இவங்களுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லா இருக்கு. வேற யாராச்சும் எந்த நாட்டுல ஹெல்ப் செய்யறதுக்கு வந்தாலோ இல்ல ஏதாச்சும் பேசுவாங்க, இவங்களுக்கு வந்துட்டு புரிய மாட்டேன்னு சொல்லிட்டு இவங்க இந்த மக்கள் எல்லாமே சேர்ந்து எனக்கு தேர்ந்தெடுத்துட்டு வெளியில படிக்க அமிச்சாங்க. அங்க இருந்து கொஞ்சம் காலமா இருந்துட்டு ஒரு 2-3 வருஷமா இருந்து கொஞ்சம் வருஷத்துல வந்துட்டு எனக்கு படிக்க வச்சாங்க. எல்லாரும் சேர்ந்துட்டு வந்துட்டு எனக்கு படிக்க வச்சாங்க. அதனால எனக்கு தமிழ் தெரியும்.
நீங்க மட்டும் தான் படிச்சவங்க?
ஆமா, நான் மட்டும் தான் படிச்சோம்.
நம்ம ஊர்ல உப்புன்னு சொல்லுவோம்.
அதுக்கான ஹஞ்ச மீட் நாக்கியோ, அதுக்கான ஹஞ்ச மீட் நாக்கியோ ಸ್ವಲ್ಪ ಅದಕ್ಕೆ ಅದೇನು ಬೋಟಿ ಪಾಡಿ ಹಂಡಿ ನಾಕಿತ್ತೋ ಅದೇನ ಬೋಟಿ ನಾಕಲ್ಲ.
போட்டி போட்டி வேற போட்டிருக்கீங்களா?
போட்டி போட்டி
போட்டி போட்டி
போட்டினா வந்துட்டு கறி.
போட்டினா கறி.
போட்டி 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 போட்டி.
போட்டி நாக் நாக்.
நம்ம ஊர்ல போட்டினா வந்து வேற, இங்க போட்டினா கறி.
அசல் அசல் கர் அசல் கர் அதுக்குला.
ಅಲ್ಲ அதுக்கு ಕೊಡ್ತು ನಾಕ್ಲ ನಾಯ್.
అలా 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 నాకు నాకు.
அனல் இது அடிக்குது மூஞ்சில, அங்க போய் உட்கார முடியும். இவங்க சமைக்கிறத பார்த்து நமக்கு சமைக்கணும்னு தோணுது. இப்ப நான் அதை கிண்டலாமா? நான் அதை வதக்கலாமா?
நொக்கோ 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 நொக்கோ.
இருங்க, நான் கேட்டு பாக்குறேன். பை ஆளை போட்டா இனி யோபி உட்கால் சீக்கிரம் போலாம்.
நொக்கோ நொக்கோ.
கோயில் உட்காந்து மேண்டிய சூப்பிக்கிறவங்க மாரகட பாரு அண்ணா. அதாவது வந்துட்டு அண்ணன் கிட்ட பேசிட்டேன், நீங்களும் சமைச்சு பாருங்க கத்துக்கங்க அப்படின்னு சொல்ற. அப்படி உங்களுக்கு கூப்பிடுறேன், அப்படி நீங்க போங்க. சரி கூட தா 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 யோகுலா தா.
இவங்களே ஒரு பொடி என்னமோ சேர்க்கறாங்க. நம்ம ஊர்ல இப்ப மிளகாத்தூள் மாரி தான் இருக்குது பார்க்க. ஆனா என்ன பொடின்னு தெரியல, அவங்களே சேர்க்கறாங்க. அதை நம்ம அப்படியே கிண்டிக்கணும் போல இருக்கு.
நல்லா கிண்டி விடுங்க.
ಅಸಲ್ ಹಲೋ.
நல்லா ஆட்ட சொல்றாங்க, நல்லா வந்துட்டு பேச சொல்றாங்க அண்ணா.
ಪಾನಿ ಪಾನಿ.
बीरा बीरा पानी बीरा थोड़ा एकादला उतरे.
ನಾಕ್ नो बोल नाक
விட்டு அதுக்கப்புறம் தண்ணி போட்டுக்கலாம்னு சொல்றாங்க.
ஓ சரி சரி.
बावाली बोटी खेले हमें पात मिलसो. बावाली बोटी खातला बोलता हमारा बाइक क्या हमारा हमारा बाइक ना बावाली बोटी खवाड़ी हमें जीवार रह गया.
Ami randa te vidam
அதாவது வந்துட்டு இவர் என்ன சொல்றாருன்னு கேட்டாக்கா, நம்மளுக்கு வந்துட்டு விருந்தாடியா வந்திருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமா சுவையா சமைச்சு இவங்க வந்துட்டு வாழ்நாள் முழுவதும் நம்ம பேர் மறக்காத அளவுக்கு இவருக்கு வந்துட்டு நம்ம ஒரு கிராண்டான வந்துட்டு விருந்து போடணும்னு சொல்றாங்க.
ரொம்ப நன்றி. இப்போ உங்க பாஷையில இவங்களுக்கு நன்றி சொல்லணும்னா நான் எப்படி சொல்லிடுறேன்?
அதாவது வந்துட்டு நன்றி சொல்றது வந்து சில பேர் வந்துட்டு வேற மாதிரி பேசுவாங்க. நம்ம வந்துட்டு நம்ம இடத்துல வந்துட்டு போன்னு வந்துட்டு கை காமிச்சாலே போதும். அது வந்துட்டு
அப்ப வருகைக்கு இப்படிதான் செஞ்சீங்க ஓன்னு.
வருகைங்கிறது வந்துட்டு அவு அவுன்னு சொல்லுவாங்க. அது வரல, அது தப்பு இல்ல. நன்றிங்கிறது வந்துட்டு அசல் சா, ஓ செம ஜாலி, ஓன்னு கத்துறது ஜாலி, சரிங்களா? நன்றின்னு சொல்றதுக்கு ஜெயின் அவுன்சு அசல் சா.
அசல்ச்சா அசல்ச்சா ஹோ ஹோ
அவ்வளவு.
ஹோ ஹோ.
அசல்ச்சா ஹோ. அவங்க என்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கறியை எடுத்து ஒரு குச்சியில கொத்து என்னமோ செய்யறாங்க. நெருப்புல சுடுறாங்க போல இருக்கு. நெருப்புல சுடுறாங்க. எதுக்காக நெருப்புல சுடுறாங்க?
बहुत असल है, खान टेस्ट बुच्चू है।
என்ன என்ன?
அதாவது வந்துட்டு இந்த கறி வந்துட்டு சீக்கிரமா வந்துட்டு அந்த தலை வந்துட்டு உள்ளார வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு வேகாம இருக்கும்.
ம்
माही पाडला.
அதனால வந்துட்டு தான் மேலாப்புல வந்துட்டு கொஞ்சம் சூடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் குழம்புல போடுவாங்க.
ம் அப்பதான் வேகும்.
அது அப்பதான் கொஞ்சம் வேகும்.
வாவ்
எப்படி நான் கடி இருக்கு குழம்பு
अपना पर विधि अपना तांडी जावा મને शुगर
நான் பைஸ் ஆகு.
வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
आओ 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 जी।
இன்னும் கொதிக்குது. இப்போ அவங்களோட சமைச்ச உணவை வந்து நமக்கு வந்து பரிமாறுறாங்க. அவங்கள்ட்ட வந்து இலை இதை மாதிரி நம்ம ஊரில் வந்து பனை இலைன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து நொங்கு இலை என்னமோ சொன்னாங்க வித்தியாசமா. அந்த இலையில வச்சிருக்காங்க இப்போ உணவு.
நொங்குஞ்சாடு நொங்குஞ்சாடு.
நொங்கஞ்சாடு அது இலை பேரு.
நொங்குஞ்சாடுனாக்கா வந்துட்டு நம்ம பனங்காய் மரம் அப்படின்னு சொல்றாங்க. பனங்காய் மரம் தான் நம்ம பாஷையில வந்துட்டு நொங்குஞ்சாடுன்னு சொல்லுவோம்.
Okay okay.
எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து இங்க பாருங்க ஸ்பெஷல். அதோட லெக் உண்மையிலேயே செம்ம சூடா இருக்குது. அதே மாதிரி வாசனையும் நல்லா இருக்குது அவங்களோட சுவையில.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
எடுத்துட்டேன். இங்க இருங்க.
तू खातो तो मन संतोषम, तू खातो तो मन संतोषम.
என்ன என்ன?
இங்க பாருங்க.
ம்
அதாவது வந்துட்டு இவர் என்ன சொல்றாங்கன்னா, எங்க விருந்தாளி பசங்க நீங்க சாப்பிட்டாதான் இவங்களுக்கு வந்துட்டு நிறைஞ்ச சந்தோஷம்னு எங்க பாஷையில சொல்றாங்க.
ம்
சாப்பிடுங்க. ஓஹோ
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 சூப்பரா போட்டி கா.
அதாவது வந்துட்டு கறி சூப்பரா இருக்காமா, அஞ்சப்படாம சாப்பிடணும்னு சொல்றா. அப்படி
ம் சாப்பிடு சாப்பிடு.
ஓஹோ.
ஓஹோ பைஸ் லோய் காலு
மசாலா மகாய மார் சாப்பிடுங்க.
இங்க பாருங்க கறி நல்லா எப்படி இருக்கு பாருங்க, நல்லா சூப்பரா இருக்குது. இது ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்டு பார்க்குறோம், நல்லா இருக்குது. அவங்களோட முறையில நமக்கு சமைச்சு கொடுத்துருக்காங்க. பழம் தண்ணி வைப்பாங்க, அந்த பழத்தை மட்டும் சாப்பிட்றதுனால இதுவே தித்திப்பா இருக்குது மாதிரி இருக்குது. நல்லா சுவை அதே மாதிரி இருக்குதுங்க.
पानी गोणी नको. धान असल था बोल देखा.
हाँ.
சூப்பர்.
धान सुपर था, बोटी सुपर था, काड़ी सुपर था, हम बोलते ये पानी, ये भैया पानी मांगना को.
அதாவது வந்துட்டு இவங்க என்ன சொல்றாங்க, நம்மளுக்கு வந்துட்டு இத்தனை நாள் வந்துட்டு இந்த கறி கிடைச்சதில்ல.
इधर पानी पड़ता.
நம்மளுக்கு விருந்தாடி கிடைச்ச உடனே அவங்க அதிர்ஷ்டத்துக்கு நம்மளுக்கு வந்துட்டு கறி கிடைச்சிருக்கு. அதனால வந்துட்டு அந்த விருந்தாடி நம்மளை வந்துட்டு சாப்பிட வைக்கிறோம். கறி சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் பாராட்டுற அளவுக்கு நம்ம செஞ்சிருக்கிறோம். அவர் என்ன சொல்றேன்னு நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்துட்டு சூப்பரா இருக்கு அசால் சா.
சூப்பரா இருக்கு அசல் சா.
சூப்பரா சா.
சூப்பரா சா. சூப்பரா சா.
அனத்து பேர் மே அடிக்கடி ஐஸ்.
அனது என்னது?
அனத்து உப்பர்.
அனதிப்பர்.
மே அடிக்கடி ஐஸ்.
மே அடித்தடி ஐஸ்.
சூப்பரா சா. அனத்து பேர் நான் உக்கலி தோணும்.
எனக்கு வரல. நானே.
அதாவது என்ன சூப்பர் வருது பார்த்தா போட்டி பிடிச்சி மே கை கோதேகனி तुम्हारा फर्स्ट टाइम खाओ कोर्स घणो சூப்பரா சா. அனத்து பேர் ஆயா கிர் बोलता मन हम जोड़ उकली देवा तिम किर बोली बोली वतला करत आग मतलब சூப்பரா சாக்கிर बोल करत अंगे तो बोल.
ओहो.
ஓஹோ.
ஓஹோ ஓஹோ.
ஓ बाईस लोग.
அண்ணா, உங்கள்ட்ட இருந்து விடைபெற நேரம் வந்துருச்சு. இப்ப நாங்க இன்னும் நிறைய தூரம் பயணம் பண்ணணும். அதனால நான் உங்கள்ட்ட இருந்து விடைபெறேன். அதுக்கு நான் உங்கள்ட்ட என்ன சொல்லணும் போயிட்டு வரேன்றதுக்கு?
ஜெயின் ஹவுஸ்.
ஜெய் நவுசோ. நான் அதனால கிளம்புறேன். பாய் எல்லாருக்கும். நம்ம வந்து போகலாம் வாங்க. Man vs Wild part 4 வேணும்னா இந்த வீடியோக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்றீங்களோ அதை பொறுத்து இதை விட சூப்பரா பார்ட் 4 உங்களுக்காக வரும். இன்னைக்கு உங்கள்ட்ட இருந்து விடைபெறுவது man vs Wild Subbu. Bye bye.